கருணா வந்துட்டு கண்டிப்பாக வரமாட்டா அந்த பொண்ணு இந்து, அதனால் வந்துட்டு இந்த பைக்கை பிரித்து போடணுண்டான்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருக்கேன். எனக்கு என்னமோ அந்த பொண்ணு வரும் தாண்டா தோணுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாய்ப்பே இல்லைடா அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்காரு. கரெக்டாக இந்து வந்து நிற்கிறாங்க. பாடாடின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு அல்வா கொண்டு வந்து கருணா வந்துட்டு வெறுப்பேற்றுறாங்க. இந்தா உன்னோட பணம், என்னோட பாரதியை கொடுன்ற மாதிரி கேட்க, உன்னோட பாரதி மேலே இந்த பக்கம் தான் நிற்கிற, எல்லாத்தையும் பிரித்து போட்டாச்சு, அங்கே பார்த்துக்கோ, அந்த பீஸ் பீஸாக இருக்கு பாரு, அந்த பீஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுங்கடா மேடம் கிட்ட, இந்த பணத்தை நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டு சொல்ல அப்படியே அழுதுடுறாங்க நம்மளோட இந்து. அதுக்கப்புறமா இல்லைம்மா உன் வண்டி அங்கே இருக்குன்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. என் பாரதிக்கு மட்டும் எதுனா ஒன்று ஆயிடுச்சு உன்னை சும்மா விட்டுருக்க மாட்டேன், இந்தா உன்னோட பணம் அப்படின்ற மாதிரி சொல்லி கோவமாக கொடுத்துட்டு இந்து அங்கேருந்து போகிறாங்க. அந்த பொண்ணு கண்ணில் ஏதோ ஒரு ஃபயர் இருக்குடா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு சொல்லிக்கிட்டே ஸ்வீட் சாப்பிட ஸ்வீட்டை தட்டி விட்டுறாரு நம்ம கருணா. இன்னொரு பக்கம் இங்கே கிருபாகரன் வீட்டை காமிக்கிறாங்க. சித்ரா அவங்க அம்மாவோட சொந்தக்காரங்க வந்து பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக அவங்க அண்ணன் வந்து பத்திரிக்கை கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. அவங்க பேரங்களுக்கு வந்துட்டு பேரன் பேத்திங்களுக்கு வந்துட்டு காது குத்துறாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்காக வந்த இடத்துலையே வந்துட்டு கிருபாகரன் வந்து அவங்கள ஒரு மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து அவங்கக்கிட்ட காஃபி வேணுமா, டீ வேணுமா, இங்கேயே வேலை சரியாக இருக்கா, அதான் ஊர்லேருந்து வரதில்லை அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறதெல்லாம் கேட்டு கடுப்பாயிட்டு இருக்கிறாரு. அப்புறம் சீக்கிரம் டைம் ஆகுதுன்ற மாதிரி சைக்கிளே பண்ண அவங்களும் வந்துட்டு பத்திரிக்கை கொடுங்கன்னு சொல்லி அவங்க அண்ணன் கிட்ட சொல்ல, பத்திரிக்கை வாங்கிக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக வரணும், உங்களுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டு பொண்ணை கட்டி கொடுத்தனால தான் எங்களுக்கு ஊரில் கௌரவமே இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வந்தால் சந்தோஷப்படுவேன்னு சொல்கிறாங்க. முதல்ல அவர் வரமாட்டேன்னு சொல்கிறாரு. இவங்க இப்படியெல்லாம் அவரை புகழ்ந்து பேச சரி கண்டிப்பாக வரேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஒரு பக்கம் அவங்க ஒய்ஃபும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாலும் அதுக்கும் வந்துட்டு வேணான்ற மாதிரி சொல்ல, அதான் வேணான்றாங்களே அப்படின்ற மாதிரி கிருபாகரன் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி வந்துட்டு செம்ம இதுவாக போயிட்டுருக்குது. அதுக்கப்புறமா திட்டுறாரு, உங்கள் சொந்தக்காரனா உன்னோட வச்சுக்கொடின்ற மாதிரி. ஏங்க என் சொந்தக்காரங்கெல்லாம் நல்லா தானே பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் அவங்கள வந்துட்டு இப்படி வெறுக்கிற மாதிரி இது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அப்படி தாண்டி இது பண்ணுவான், என் வேலை வெட்டி விட்டு அவங்கக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருக்க முடியாதுன்னு கோவமாக சொல்லி போடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே சித்ராவோட அப்ளிகேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு இந்து வந்துட்டு காலேஜில் கொடுக்குறாங்க. 500 ஃபீஸ் கட்டணுன்னொன்னே 500 ஃபீஸையும் கட்டிடுறாங்க. சித்ரா கிட்ட சொல்லிடலான்னு கால் பண்ணுறாங்க. இங்கே ஜெயந்தியோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கனால அவங்க ஃபோன் அடிக்குது. கரெக்டாக அவங்க ஹஸ்பண்ட் திவாகர் வந்து எடுத்துடுறாரு. யாருன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் வந்து சித்ரா கிட்ட பேசணும், ஒரு நோட்ஸ் வாங்கணும்னு சொல்ல, அதான் ஸ்கூலே முடிஞ்சிச்சுல அப்புறம் என்ன நோட்ஸு, ஃபோனை வை அப்படின்ற மாதிரி ஃபோனை வச்சுட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னடி ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு கோவமாக அவங்க ஒய்ஃபை திட்டிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அவங்களும் வந்துட்டு ஹஸ்பண்ட் கூப்பிட்றாங்க, கீழே போயிடுறாங்க. ஃபோன் அடிக்குது, திரும்பவும் பண்ணி பார்க்கலாம், அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிடலாம், அந்த பொண்ணு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு கால் பண்ணியிருக்காங்க இந்து. அப்புறம் எடுத்து பேசுகிறாங்க சித்ரா ஹலோன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் அப்ளிகேஷன் கொடுத்துட்டேன், 500 ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அக்கா நான் எப்படியாவது திருப்பி கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ நல்லபடியாக படி, உன் படிப்புக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளு, நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஐடி கார்டு இதுவெல்லாம் வந்துட்டு என் அட்ரஸ்க்கு வந்துடும், நான் அதை எடுத்துகிட்டு வந்து உனக்கிட்ட எப்படியாவது கொடுத்துட்றேன், நீ கிளாஸ் சேர்ந்து நல்லபடியாக படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஏன்டி இவ்வளோ பணத்தை கொடுத்த, ஏதோ ஒரு தெரியாத பொண்ணுக்கு அப்ளிகேஷன் கொடுத்ததோன்னு நிறுத்த வேணும்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்ல, ஏய் அமைதியாக இருட்டி, என்னால் அந்த படிப்பு படிக்க முடியலன்னு தான் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அந்த பொண்ணுக்கு என்னால் உதவ முடிஞ்சிச்சு, அதை படிக்கட்டும், எனக்கு அதுவே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கருணா வந்துட்டு செம்ம கடுப்பில் இருக்கிறாரு, இந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் இங்கே அடுத்தது வந்து ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்து வந்துட்டு ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா வந்து பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்ராடில் போய் செட்டில் ஆகிடலாமா, என்ன எங்கள் அப்பா வந்துட்டு வேலை இங்கேயே செய்ய சொல்லிகிட்டு இருக்காரு, எனக்கு அப்ராடில் போய் செட்டில் ஆகணும் தான் சொல்கிறாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கே போய்க்கலாம், இப்போ வரைக்கும் அப்பா கூட இரு, உனக்கு உன்னை விட்டால் உங்கள் அப்பாவுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அதே இடத்துக்கு வந்துட்டு ரெஸ்டாரண்ட்க்கு வந்துட்டு நம்ம இந்து வந்து ஆர்டருக்காக வராங்க. இந்துவை பார்த்தோன்னே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நைஸாக ஏஞ்சி போய் ஒளிஞ்சு இருந்து இந்துவை பார்த்துட்ருக்காங்க அவங்க அக்கா. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.